எங்கள் வீட்டில் எப்போவுமே பிரியாணிக்கெல்லாம் புதினா வாங்கினோம் அப்படின்னா முழுசாக நான் யூஸ் பண்ண மாட்டேன். பாதி எடுத்து வச்சோம் அப்படின்னா அது சீக்கிரமாக கருத்து போய் வேஸ்ட் ஆயிரும். இப்போல்லாம் புதினாவை நான் பொடி பண்ணி எடுத்து வச்சுக்கிறேன். அப்போ வேஸ்ட் ஆகாமல் பயன்படுத்த முடியுது. புதினாவை வாஷ் பண்ணி எடுத்துட்டு அந்த ஈரமெல்லாம் போனதுக்கப்புறமா இந்த மாதிரி ஒரு தட்டில் போட்டு வெயிலில் காய வச்சுருங்க. ஒரே நாளில் காஞ்சிரும். உங்கள் வீட்டில் மைக்ரோவேவ் இருந்தால் இதை மூணே நிமிஷத்தில் காய வைக்க முடியும். ஒரு செராமிக் பிளேட்டோ இல்லை கண்ணாடி பிளேட்டோ எடுத்து அதில் புதினாவை போட்டு மைக்ரோவேவ் ஹையில் மூணு நிமிஷம் நீங்கள் வச்சு எடுங்க. அது வந்து அப்படியே மொறு மொறுன்னு காஞ்சிரும். சவுண்டு பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். இதை இப்படி க்ரஷ் பண்ணால் உடனே பவுடர் ஆயிரும். இது ஒரு கண்ணாடி பாட்டிலில் போட்டு நீங்கள் வெளியிலையும் ஸ்டோர் பண்ணலாம், ஃப்ரிட்ஜ்லேயும் ஸ்டோர் பண்ணலாம். எதுவுமே ஆகாது. அடுத்த முறை பிரியாணி, புலாவ், சட்னி எல்லாம் பண்ணும்போது இந்த புதினா பொடியை நம்ம பயன்படுத்திக்கலாம்.
இது போல் நிறைய useful tips தெரிஞ்சுக்க கீழே ஃபுல் வீடியோ டேக் பண்ணியிருக்கேன், செக் பண்ணி பாருங்கள்.